இதுதாங்க வாழ்க்கை. சந்தோஷமா எல்லாத்தையுமே சந்தோஷமா இருந்தோம்னா டேக் it easy வாழ்க்கை. ஆனா முருக பக்தி உள்ள வந்துருச்சுன்னு வைங்க, தானா இந்த இயல்பு வந்துடும். நோ சூடு. என்ன அவ்வளவு சொல்லிட்டு விட்டீங்க? எவ்வளவு அடிச்சாலும் திருப்ப திருப்ப யார்கிட்ட வருவோம்? முருகன்ட்ட தான் வருவோம். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே. நிற்கிறது, நடக்கிறது, பேசுறது எல்லாம் நீதான். ஆனா முருக பக்திக்குள்ள வர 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 திருப்புகழ் பாட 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 ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணையது என்று நாள்.